Siragadikka Aasai serial ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிறிஸ் ரொம்பவுமே ஃபீல் பண்ணி தனியா நின்னுகிட்டு இருக்கிறாப்புல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்த பிள்ளைங்களோட அப்பா அம்மா வந்து பார்க்க வராங்களாட்டுக்கு வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு தீனி, விளையாட்டு ஜாமான் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிறிஸை வேறையா கிண்டல் பண்றாங்க. என்ன உனக்கு யாருமே இல்லையா, யாரும் வரல அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. உடனே கிறிஸ் அழுதுகிட்டே போய் அங்க இருக்கிற ஸ்டாஃபு கிட்ட போனை வாங்கி தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, நீ இப்பவே என்னை பார்க்க வா, மற்ற ஸ்டூடெண்டோட அம்மா அப்பாலாம் வராங்க, நீ ஏன் வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்ல, ரோகிணி இருந்துகிட்டு என்னோட நிலைமை அப்படிதான், என்னால உன்னை அடிக்கடி பார்க்க வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே நீ அடம் பண்ணிக்கிட்டு இருந்தனா பாட்டி மாதிரியே நானும் காணாம போயிடுவேன் அப்படின்னு வேறையா பிளாக்மெயில் பண்றாங்க. அதுக்கப்புறம் கிறிஸால எதுவுமே சொல்ல முடியல. ஸோ போனை ஸ்டாப்புக்கிட்டே கொடுத்துட்றாப்புல. கிறிஸ் கொடுத்துட்டு மறுபடியும் ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்க உட்காந்துருக்கிறாப்புல. அதே ஸ்கூலுக்கு தான் நம்ம மீனா ஆர்டர் பேசுறதுக்காக வராங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அந்த ஃபங்க்ஷன்ல பேசுறதுக்காக தான் மனோஜை கூட கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக டெக்கரேட் பண்றதுக்காக ஆர்டர் எடுக்கிறதுக்காக மீனா வந்தா அங்க சிந்தாமணியும் வராங்க. இதுக்கப்புறம் என்ன, சிந்தாமணி வந்தா என்ன செய்வாங்கன்னு மீனாவுக்கு தெரியும் இல்லையா? சரிங்க சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல அங்க இருக்கிற ஸ்டாஃப் இருந்துகிட்டு, நீங்களும் உங்களோட கொட்டேஷனை கொடுங்க, யாரு கம்மியா கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தானே முடிவு பண்ணுவோம் அப்படின்னு அங்க இருக்கிற ஒரு ஸ்டாஃப் சொல்ல, இல்ல இல்ல நான் எவ்வளவு அமௌண்ட் சொன்னாலும் அதை விட கம்மியாவே இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிமா சொல்லுவாங்க, நீ எவ்வளவு கொடுக்க போறேன்னு இன்னும் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள அவங்க எப்படி ஓகே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, ஆமா நீங்க வேணும்னா பாருங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்குள்ள நம்ம சிந்தாமணி முதல்லயே பிரின்சிபாலை போய் பார்த்துட்டு ஓகே பண்ணிட்டு வெளியில வராங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஸ்டாஃபு கிட்ட பேச சொல்லி பிரின்சிபால் சொல்லியிருப்பாப்லையாட்டுக்கு. அதுக்கப்புறம் சிந்தாமணி வந்து அவர்கிட்ட பேச, சரிங்கம்மா இவங்களும் கொட்டேஷன் கொடுக்கத்தான் வந்திருக்கிறாங்க, இவங்களோட அமௌண்ட்டையும் நான் உள்ளார போய் சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்ல, அது எதுக்கு நீங்க அதான் என்னை ஓகே பண்ணிட்டார்ல, இந்த அம்மா பண்றதை விட நான் கம்மியாவே பண்ணி கொடுக்குறேன், ரெண்டாயிரம் கம்மியாவே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்லிடுறாங்க. சிந்தாமணி இப்படிதான் சொல்லும் அப்படின்னு முன்னவே பிளான் பண்ண நம்ம மீனா அமௌண்ட்டை ரொம்ப கம்மியா, அதுவும் வெறும் பதினஞ்சாயிரத்துக்கு நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி அப்படின்னா பதிமூணாயிரத்துக்கு நீங்க பண்ணுங்க, அவங்க பதினஞ்சாயிரம் தான் கொட்டேஷன் கொடுத்தாங்க, நீங்க பதிமூணாயிரத்துக்கு பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டீங்க, ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவரு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாப்ல. அதுக்கப்புறம் கண்டிப்பா நாற்பதாயிரத்துக்கு கம்மி இல்லாம இதை பண்ணவே முடியாது அப்படின்னு ரெண்டு பேருக்குமே தெரியும். இருந்தாலும் இப்ப மீனா இப்படி சொல்லுவாங்க சொல்லி வச்சிருப்பா அப்படின்னு சிந்தாமணிக்கு தெரியாது இல்லையா? இப்ப வசமா மாட்டிக்கிட்டு சிந்தாமணிக்கு நஷ்டம் தான் இந்த ஃபங்க்ஷனால.
ஸோ நம்ம மீனா சிரிச்சுக்கிட்டே நீ இதை தான் பண்ணுவோன்னு எனக்கு தெரியும், இந்த ஸ்கூலுக்கெல்லாம் டொனேஷன் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை தான், அதை இந்த வழியில நான் பண்ணணும் தான் நினைச்சுக்கிட்டு போறேன் அப்படின்னு சிந்தாமணிக்கு ஆப்படிச்சு விட்டு மீனா வெளியில கிளம்புறாங்க. மீனா பார்க்கும் போதே நம்ம கிறிஸ் பாத்துறாப்புல. பார்த்துட்டு மீனாண்டி மீனாண்டின்னு பின்னாடியே போறாங்க. ஆனா வாட்ச்மேன் பிடிச்சிடுறாப்புல கிறிஸ. அதுக்கப்புறம் மீனாவும் பார்க்காம அவங்க மட்டும் கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து யாரையோ கார்ல இறக்கி விட்டுட்டே பார்க்கும் பொழுது இங்க விஜயா ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்காங்க? சமூக சேவை செய்யற மாதிரி, அதாவது மரம் நடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூட்டத்தை கூட்டி வச்சு அப்படியே ஸ்பீச் கொடுத்துக்கிட்டே மரம்லாம் நடுறாங்க. இத நம்ம பார்வதி ஆண்டி வழக்கம் போல போட்டோ வீடியோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இவங்க எதுக்காக பண்றாங்க அப்படின்னு தெரியாம நம்ம முத்து ஒரு பக்கம் குழம்பி போய் நின்றுகிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் மனோஜ் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகி கிளம்பி எப்படியெல்லாம் பேசணும் அப்படின்னு போய்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம மனோஜோட மொட்டை ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி ஸ்கூலோட அட்ரஸ் எல்லாம் அனுப்பியிருக்கேன், கரெக்டா வந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது மனோஜ் ஸ்கூல் நேம சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கூல்ல தானே கிறிஸ் இருக்காப்புல, இவன் போனானா தெரிஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள மனோஜ் கிளம்பி போக இங்க ரோகிணி வேணும்னே போன் பண்ணி எனக்கு மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு, நீங்க உடனடியா வாங்க அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிவிட நம்ம மனோஜ் என்ன செய்யறது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.